இப்போ அதில் வந்து நம்ம அதே மாதிரி எடுத்துக்கணும். மெய் மூலம் அதே சம்மு தான். செகண்டில் செகண்ட் சம்மு மெய் மூலம் சமம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ delta equal to b square minus 4 ஏசின்னு எடுத்துக்கிறோம். மெய் மூலம் சமங்கிறதால டெல்டாவோட வேல்யூ ஈக்குவல் டு ஜீரோன்னு கிடைக்கும். இப்போ இதிலேருந்து நம்ம குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் எடுக்கலாம். Ax square plus bx plus c equal to 0. இப்போ கொடுத்துருக்க கிவன் ஈக்குவேஷன் எழுதிக்கலாம். K x square plus 6k plus 2x plus 16 equal to 0. இப்போ இதிலேருந்து ஏவோட அந்த ஃபார்முலா சப்ஸ்டிட் பண்ணுறதுக்காக ஏவோட வேல்யூ எழுதிக்கலாம். எக்ஸ் ஸ்கொயரோட கெழு தான் ஏ, பியோட வேல்யூ எக்ஸோட கெழு தான் பியோட வேல்யூ. அப்போ 6k plus 2, சியோட வேல்யூ 16. இப்போ delta equal to b square minus 4ac. அதில் போய் இந்த வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணலாம். பியோட value 6k plus 2 whole square minus 4 into ஏவோட வேல்யூ கே, சியோட வேல்யூ 16. இப்போ இதை வந்து நம்ம ஃபார்முலாவில் எழுதிக்கலாம். இங்கே டெல்டாவோட வேல்யூ நம்மளுக்கு மெய் மூலம் ஜீரோங்கிறதால ஜீரோ எழுதிக்கலாம். கேவோட இது வந்து a plus b the whole square ஃபார்மேட்டில் சப்ஸ்டிட் பண்ணலாம். A square plus b square plus 2 into 2 ஏபியோட value, பியோட வேல்யூ 2 இன்ட்டு 6k, எல்லாமே மல்டிபிள் இருக்குது. மைனஸ்ஸு இதை ரெண்டுத்தையும் பெருக்கலாம். நாலையும் 16ஐயும் பெருக்குங்க. ஆறு நாள் 24, ஒரு நாள் நாலு, அப்போ 64ன்னு வருது. அப்போ 64 கேன்னு கிடைக்கும். இப்போ இது ஈக்குவேஷனை சேஞ்ச் பண்ணி எழுதிக்கலாம். ஏன்னா ஈக்குவல் டு வந்து ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடாது, பேக் சைடில் இருக்கணுன்றதுக்காக சேஞ்ச் பண்ணி எழுதிக்கலாம். 6x 6k whole square plus 4 plus 2 into 2 4 into 6k equal to 0ன்னு எழுதிக்கலாம். இப்போ இதை வந்து சால்வ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காரணிப்படுத்தும் முறையில் போடலாம். 6k ஸ்கொயரை ஸ்கொயர் பண்ணோன்னா என்ன வரும்னா 6 36, கே ஸ்கொயரு அப்படியே வரும். ப்ளஸ் 4 ப்ளஸ் ஆறு நாங்க 24 கே ஈக்குவல் டு 0ன்னு கிடைக்கும். இப்போ இதுவும் வந்து நம்மளுக்கு நாலாம் வாய்ப்பாட்டில் இருக்கும். அதனால் நாலை வெளியே எடுத்துக்கலாம். அப்போ எத்தனை நாங்க 36, ஒம்பது நாங்க 36. அப்போ 9k square plus K எடுத்து எழுதணும். அதனால் கே ஃபஸ்ட்டு எழுதிக்கலாம். எத்தனை நாங்கன்னா 24, ஆறு நாங்க 24. அப்போ 6k plus நாலை வெளியே அடிச்சிச்சு, அப்போ ஒன்றுன்னு கிடைக்கும். இப்போ இது ஈக்குவல் டு வந்து என்ன போச்சுன்னா ஜீரோ ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. அப்போ 9k square plus 6k plus ஒன்றுன்னு கிடைக்கும். இப்போ இதிலேருந்து நம்மளுக்கு காரணிப்படுத்தும் முறையில் போடலாம். பெருக்குனா ஒன்பது வரணும், கூட்டுனா ஆறு வரணும். அப்போது எத்தனை மூணு மூணு ஒம்போதுன்னு போடலாம். இப்போ மூணு மூணு ஒன்பது போட்டால் சைன் எல்லாம் ப்ளஸ் தான், அதனால் அப்படியே வரும். இது ஈக்குவல் டு 0. இப்போ 9k square அப்படியே எழுதிக்கலாம். இந்த 6 கேக்கு பதிலாக 3k 3 கேன்னு ஸ்ப்ளிட் பண்ணி எழுதிக்கலாம். 3k plus 3k plus இந்த ஒன் அப்படியே வரும். இதிலேருந்து நம்ம 3 கேவை வெளியே எடுத்துட்டோம்னா இங்கே 3k plus ஒன்னுன்னு கிடைக்கும். இங்கே ப்ளஸ் ஒன்னை மட்டும் எடுத்துட்டோம்னா 3k plus ஒன்னுன்னு கிடைக்கும், ஈக்குவல் டு 0. இப்போ இதுலேருந்து காமனாக 3k plus ஒன்னை வெளியே எடுத்துடுறோம்.
அப்போ ரிமைனிங் என்ன இருக்கும்? 3k plus 1ன்னு இருக்கும், ஈக்குவல் டு 0. இப்போ இதை ரெண்டுத்துக்கும் ஈக்குவல் டு 0. இப்போ 3k plus 1 equal to 0, 3k plus 1 equal to 0. இப்போ இதிலேருந்து நம்ம கேவோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். ஈக்குவல் டு அந்தாண்ட ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன் ஆகிடும். இப்போ கேவோட வேல்யூ -1/3ன்னு கிடைக்கும். சேம் இதுவும் அதே தான். 3k equal to வந்து -1 போயிடும். இப்போ கேவோட வேல்யூ -1/3ன்னு கிடைக்கும். ரெண்டுமே -1/3ன்னு வேல்யூ தான் கிடச்சிருக்குது.